Welcome to P L Raj I A S I P S Academy. P L Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு,
சபரிமலை செல்லும் பக்தர்களுக்கு உதவும் அய்யன் மொபைல் செயலி. கேரளாவில் உள்ள சபரிமலை அய்யன் கோவிலில் உள்ள மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக நவம்பர் பதினாறாம் தேதி நடை திறக்கப்பட்டது. இந்நிலையில் மலைக்கு செல்லும் பக்தர்களுக்கு உதவும் வகையில் அய்யன் எனும் செயலியை கேரள வனத்துறை வெளியிட்டுள்ளது. அய்யன் மொபைல் செயலியின் சிறப்பு அம்சங்கள்: அவசர மருத்துவ சிகிச்சை பிரிவுகள், தங்குமிடம், பொது கழிப்பறைகள் போன்ற விவரங்கள், பெருவழி, சிறுவழி, புல்மேடு என ஒவ்வொரு வழித்தடத்திலும் இருந்து சன்னிதானம் வரையிலான தூரம், இலவச குடிநீர் விநியோகம் நிலையங்கள் என சபரிமலை யாத்திரையின் பல்வேறு அம்சங்களை பயனர்கள் இதில் பெறலாம். இதில் கோயில் நடை திறந்திருக்கும் நேரம், கோயிலுக்கு செல்லும் வழித்தடங்களில் பக்தர்கள் யாத்திரை மேற்கொள்ள அனுமதிக்கப்படும் நேரம் போன்ற தகவல் கிடைக்கிறது. தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு மற்றும் ஆங்கில மொழிகளில் இந்த செயலியை பயனாளர்கள் பயன்படுத்த முடியும். இந்த செயலியை ஆன்லைன் மற்றும் ஆப்லைன் படில் பயனர்கள் பயன்படுத்தலாம்.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.